சேதுவுக்கும் தாமரைக்கும் நடக்க இருக்கிற கல்யாணம் நின்று சாவித்திரி முகத்திலையும் தாமரை முகத்திலையும் கூடிய சீக்கிரமே தமிழ் கரிய பூசினா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். சின்ன மருமகளில் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் தாண்டா சேது இருக்கு, என்னப்பா பண்ண போற அப்படின்னு கருப்பு சோகமா கேட்டுக்கிட்டு இருக்காரு சேது கிட்ட. உடனே சேது சொல்றாரு, அதுதான் மாமா என்ன பண்றதுன்னே எனக்கும் புரியல. நான் அந்த கேக்கை வச்சு ஆராய்ச்சி பண்ணி ஏதாவது உண்மையை கண்டுபிடிக்கலாம்னு நினைச்சா அதுலயும் நமக்கு நெகட்டிவாக தான் ரிசல்ட் வந்திருக்கு, என்ன பண்றதுனே தெரியல மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு சேது கருப்பு கிட்ட. உடனே கருப்பு சொல்றாரு, டேய் மாப்பிள்ள, என்ன இருந்தாலும் தமிழ் கண்டிப்பா உன்னை விட்டு கொடுக்கவே கொடுக்காதுடா, பாவம் அந்த புள்ள அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சேது, ஆமா மாமா எனக்கு அது தெரியும், தமிழ் செல்வியை நினைச்சா எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சேதுவும் கருப்பும் வெளியில நைட்டு நின்று பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே தமிழோட சொந்த பந்தம்னு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிடுறாங்க. தமிழ் நாளைக்கு செய்ய இருக்கிற சுமங்கலி பூஜையில கலந்துக்கிறதுக்காக தமிழும் தமிழோட அப்பா அம்மாவும் அழைப்பு விட்டுருக்காங்க அவங்களுக்கு. அப்ப உள்ள போறவங்க கேக்குறாங்க சேது கிட்ட, எங்க இதுதானே மினிஸ்டர் ராஜாங்கம் வீடு, இங்கதானே அவங்க மருமக ஏதோ சுமங்கலி பூஜை செய்யறேன்னு சொல்லி எங்களுக்கு எல்லாம் அழைப்பு விட்டுருக்காங்கன்னு சொன்ன உடனே கருப்பு சந்தோஷமா சொல்றாரு, ஆ ஆமாம்மா ஆமா, இதுதான் தமிழ்ச்செல்வி வீடு, இதோ இங்க நிக்கிறானே இவன் தான் சேதுபதி, தமிழ்ச்செல்வியோட புருஷன், அதனால நீங்க எல்லாரும் தாராளமா போங்கம்மா, போய் தமிழுக்கு நல்லா உதவி பண்ணுங்க, என்னென்ன பூஜைக்கு வேணுமோ எல்லாம் இப்பவே எடுத்து வச்சு நாளைக்கு வெடியால பிரம்ம முகூர்த்தத்துல பூஜைன்னு சொல்லி தமிழ்ச்செல்வி எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு, நீங்களும் அதுக்கு ஒத்தாசையா போய் உள்ள பண்ணுங்கம்மா அப்படின்னு சந்தோஷமா உள்ள தமிழ்ச்செல்வியோட சொந்த பந்தத்தை எல்லாம் அனுப்பி வைக்கிறாரு கருப்பு. உடனே சேதுவும், ஏமாமா பாவம் தமிழுக்கு ஆரம்பத்துல இருந்து நம்ம வீட்டில் வந்து வாக்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு சந்தோஷங்கிறதே கிடையாது, என்கிட்ட அவ சந்தோஷமா பேச வரும் பொழுது நான் அவளை கோச்சிக்கிட்டு வெளியில அனுப்பிச்சிட்டேன், அதுக்கப்புறம் அவளை புரிஞ்சு நான் ஏற்றுக்கும் பொழுது அப்பா அவளை டாக்டருக்கு படிக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படி கொஞ்ச நாள் பிரச்சனையாச்சு, எப்பதான் மாமா நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா மறுபடியும் வாழ்வோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு மாதிரி கண்ணில் தண்ணி வர்ற மாதிரி நிற்கிறாரு சேது. உடனே கருப்பு சொல்றாரு, டேய் மாப்பிள்ள நாளைக்கு உனக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடந்துடும், அதுக்கப்புறம் நீ தமிழை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி அப்பா சொன்னாரே, அதை நினச்சிட்டு இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா? வேண்டாண்டா வேண்டாம், கண்டிப்பாக தமிழ்ச்செல்வி உனக்கும் தாமரைக்கும் நடக்கிற கல்யாணத்தை நடக்க விட மாட்டா, அவளை விட அவ கண்டிப்பாக கும்பிடுற சாமியே உங்களுக்கு இந்த கல்யாணத்தை நடத்த விடாமல் தடுக்கத்தான் போகுது. என்னதான் மனுஷங்க வேணும்னாலும் ஏமாத்தலாண்டா சேது, ஆனால் தெய்வம் ஏமாத்தவே ஏமாத்தாது, தமிழ்ச்செல்வியை கண்டிப்பாக உன் கூட சேர்த்து வைக்கத்தான் போகுது அந்த தெய்வம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கருப்பு சொல்றாரு சேதுக்கிட்ட. உடனே பாட்டி அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு தமிழ்கிட்ட சொல்றாங்க, டி தமிழ் நல்ல முறைக்கு நல்லா பூஜை பண்ணு, கண்டிப்பா உன் புருஷன் உன்னை விட்டுட்டு போகவே மாட்டான். கடைசி வரைக்கும் என் பேரை சேதுபதிக்கு இந்த தமிழ்ச்செல்வி தான் பொண்டாட்டி, இடையில வர்றவ எல்லாம் இடையிலேயே போயிடுவான், கண்டிப்பா அவன் கழுத்துல அந்த ஆத்தா தாலி கட்டுறதுக்கு விடவே மாட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ்ச்செல்விக்கு ஆறுதல் சொல்றாங்க அப்பத்தா. உடனே தமிழ்ச்செல்வியும் ஆமா ஆத்தா ஆமா, அதுக்காக தான் இந்த பூஜையெல்லாம் பண்றேன், கண்டிப்பா சாமி என் பக்கம் நின்று எனக்கு பதில் கொடுத்தே தீரும், கொடுக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஆதங்கத்தோட அங்க பூஜைக்கான வேலைங்களை சுறுசுறுப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழ்ச்செல்வி. உடனே அங்க சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிறாங்க. அம்மா இவளுக்கு என்ன ஒரு திமிரு, நாளைக்கு வெடியால மாமா என் கழுத்துல தாலி கட்ட தான் போறாரு, ஆனா அதை பத்தி கொஞ்சமாவது படுத்துட்டு அழுகாம எவ்வளவு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நாளைக்கு பூஜை பண்ணி நம்ம கல்யாணத்தை நிறுத்த போறாளாம், என்ன ஒரு திமிர் இருக்கணும் இந்த தமிழ்ச்செல்விக்கு அப்படின்னு தாமரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க சாவித்திரி கிட்ட. உடனே சாவித்திரி சொல்றாங்க, ஏய் எனக்கும் அதுதாண்டி புரியல தாமரை, இவளை இந்த பூஜை மட்டும் செய்யறதுக்கு விடவே கூடாது, நம்மளை எல்லாம் என்ன இவ ஏமாளின்னு நினைச்சிட்டு இருக்காளா, இவ பெரிய பூஜை பண்ணுனா எப்படியாவது சேதுபதிய என் மக தாமரை கழுத்துல தாலி கட்ட விடாம பண்ணிடலாம்னு நினைச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கா, நிச்சயமா இவள் இந்த பூஜையை பண்றதுக்கு விடவே கூடாதுடி தாமரை, வா இப்பவே போய் உன் மாமா கிட்ட இதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க உள்ள இருக்கிற ராஜாங்கத்துக்கிட்ட பேச போறாங்க தாமரையும் சாவித்திரியும். அப்ப ராஜாங்கம் சொல்றாரு சாவித்திரி கிட்ட, என்ன சாவித்திரி ஏன் என்ன அப்படின்னு கேக்குறாரு. உடனே சாவித்திரி சொல்றாங்க, அண்ணா அது வந்துட்டு நாளைக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்ன உடனே ராஜாங்கம் சொல்றாரு, ஆமா நாளைக்கு கல்யாணம் தான், எல்லா ஏற்பாடுகளும் எல்லாம் தடபுடலாம் எல்லாம் முடிஞ்சிச்சுல்ல, இனி ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு கேக்குறாரு. உடனே சொல்றாங்க சாவித்திரி, அண்ணா நம்ம சைடு எல்லா வேலையும் முடிச்சாச்சு, ஆனா இங்க பாருங்க நம்ம வீட்டுக்குள்ளேயே இங்க சேது கல்யாணமும் தாமரை கல்யாணமும் நடக்கக்கூடாதுன்னு சில ஏற்பாடுகள் தடபுடலா நடந்துட்டு இருக்கு, அதை கவனிச்சிங்களா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க சாவித்திரி. உடனே ராஜாங்கம் சொல்றாங்க, ஏய் சாவித்திரி இந்த சுத்தி வளைச்சு பேசுறதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல, என்ன என்ன விஷயம் டைரக்டா பேசு அப்படின்னு சொல்றாரு. உடனே சாவித்திரி, அண்ணா அது வந்துட்டு அதான் இருக்கா பாருங்க தமிழ்ச்செல்வி, அவ சொந்த பந்தம் பிச்சைக்கார பசங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து இங்கே என்னமோ சுமங்கலி பூஜை பண்றாளாம் அப்படின்னு சொன்ன உடனே ராஜாங்கம் சொல்றாரு, சுமங்கலி பூஜை நம்ம வீட்டுல பண்றது நல்ல விஷயம் தானே, இதுல தப்பா என்ன இருக்க போகுது சாவித்திரி அப்படின்னு கேக்குறாரு. உடனே சாவித்திரி சொல்றாங்க, அண்ணா சுமங்கலி பூஜை எல்லா பொண்ணுங்களுக்கும் நல்ல விஷயம்தான், ஆனா இந்த தமிழ் மறுபடியும் சுமங்கலி பூஜை பண்ணுனா இதனால என் க என் பொண்ணு கழுத்துல ஏற போற தாலிக்கு ஏதாவது பங்கம் வந்துடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு அழுகிற மாதிரி நடிக்கிறாங்க சாவித்திரி. உடனே ராஜாங்கம் சொல்றாரு, ஓ அதுல இப்படி ஒரு ஒரு விஷயம் இருக்கா, மோகனா, ஏய் மோகனா இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாரு ராஜாங்கம். உடனே மோகனாவும் வந்து நிற்கிறாங்க. என்ன மோகனா, இந்த தமிழ்ச்செல்விக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, எதுக்கு வீட்டுக்குள்ளே சுமங்கலி பூஜை அது இதுன்னெல்லாம் ஏற்பாடு பண்ணி இங்கே தான் கல்யாணம் நடக்க போகிற வீடுன்னு தெரியும்ல, இந்த சமயத்தில் எதுக்கு உள்ள பூஜையெல்லாம் வச்சுக்கிட்டு, அதெல்லாம் எதுவும் வேண்டாம், எடுத்துட்டு வெளியில் போக சொல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சாவித்திரி சொல்லி கொடுத்ததை கேட்டுட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. உடனே மோகனா சொல்கிறாங்க, அச்சச்சோ நான் சொல்ல மாட்டேங்க, சுமங்கலி பூஜைங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த பூஜை, அதை நான் ஒரு சுமங்கலியாக இருந்துட்டு வெளியில் எடுத்துகிட்டு போங்கன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அதுவும் நம்ம வீடு நிறைஞ்சு சந்தோஷமாக சுமங்கலியாக எல்லா பொண்ணுங்களும் வாழ்ந்துட்டுருக்கிற இந்த வீட்டிலிருந்து சுமங்கலி பூஜை பண்ண வேண்டாம்னு சொல்லி வெளியில் அனுப்ப சொல்கிறது கடைசியில் அது பெரிய பாவமாக முடிஞ்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா தமிழ்ச்செல்விக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க ராஜாங்கத்துக்கு. உடனே ராஜாங்கம் சொல்கிறாரு, என்ன மோகனா நீயும் இப்படி பேசுகிற, அப்போ நாளைக்கு கல்யாணம் நடக்குமா இல்லை இந்த பூஜை நடக்குமா அப்படின்னு கேட்ட உடனே அப்பத்தா உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. டேய் என்னடா அவ பாட்டுக்கு ஒரு மூலையில் என்னமோ ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு போறா, நீங்கள் அதுதான் கல்யாணத்துன்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, உங்கள் கல்யாண வேலையை நீங்கள் பாருங்க அப்படின்னு அப்பத்தா சொன்ன உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, என்னம்மா என்ன என்னமோ உங்கள் கல்யாண வேலைன்னு இதில் உனக்கு சம்மதமே இல்லாத மாதிரி அண்ணன்கிட்ட சொல்கிற அப்படின்னு பக்கத்தில் தான் ராஜாங்கம் இருக்காருங்கிற தைரியத்தில் அப்பத்தாவை எதிர்த்து பேசுகிறாங்க சாவித்திரி. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, ஏய் என்னடி உன் பிள்ளைக்கு தானே கல்யாணம், உங்கள் விருப்பத்துப்படி தானே நடக்குது, அப்புறம் உங்கள் கல்யாணம்னு சொல்லாமல் நான் என்னத்தை சொல்ல அப்படின்னு அப்பத்தா அப்படியே கடிச்சுக்கிட்டு அங்கே போயிடுறாங்க. போகிறவங்க தாமரை கிட்ட சொல்கிறாங்க, ஏய் தாமரை நாளைக்கு கல்யாணம் நடக்க வேண்டிய வீடு மாதிரியா இருக்கு, உங்கள் ரூம்குள்ள குப்பை நிறைய கிடக்குதுடி, போய் முதல்ல கூட்டி விடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்கிறாங்க சாவித்திரி கிட்டையும் தாமரை கிட்டையும். உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, ஏம்மா ஏன் நாளைக்கு காலையில் என் பொண்ணுக்கு கல்யாணம், அவ தான் வீடு கூட கூட்டணுமா, இருக்கால்ல தமிழ்ச்செல்வி, அவளை போய் கூட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே ராஜாங்கம் சொல்றாரு, மோகனா தமிழை வர சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே அங்கே பூஜைக்காக காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம வெறும் வயத்தோட சோர்ந்து போய் சேது மாமா எனக்கு கிடைக்கணும் கிடைக்கணும்னு கடுமையான விரதம் இருந்து நேர்த்தி கடன் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க தமிழ். உடனே ராஜாங்கம் கூப்பிட்ட உடனே வந்து நிற்கிற தமிழ் ராஜாங்கத்தை பார்த்துட்டு மாமா சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே தாமரை சொல்றாங்க, என்ன மாமா இவ புருஷனே நாளைக்கு காலையில என் கழுத்துல தாலி கட்ட போறான், இவளுக்கு இன்னும் இவர் மாமாவாமா அப்படின்னு சிரிக்கிறாங்க மனசுக்குள்ள தாமரையும் சாவித்திரியும். உடனே ராஜாங்கம் சொல்றாரு, போய் இங்கே தாமரையும் சாவித்திரியும் இருக்கிற ரூமையெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுரு, ஏன்னா நாளைக்கு காலையில் கல்யாணம், சுத்தபத்தமாக இருந்தால் தானே நல்லா இருக்கும், மற்ற பக்கம் எல்லாம் அலங்கார வேலையெல்லாம் நடந்துட்டுருக்குல்ல போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் தமிழ் செல்வியை அந்த ரூமை க்ளீன் பண்ண சொல்லி சொல்கிறாரு. உடனே தமிழும் சரி மாமா சரி நான் க்ளீன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்பத்தா தமிழ் செல்வியை குறுக்காட்டி கேட்குறாங்க, ஏய் தமிழ் ஏண்டி நீ எனத்துக்கு போய் அவங்க ரூமெல்லாம் க்ளீன் பண்ணணும், நீ என்ன வேலைக்காரியா, நீ இந்த வீட்டு ராஜாங்கத்தோட மருமக, உன் புருஷன் சேதுபதியோட பொண்டாட்டி, அப்படி இருக்கிறம்போது இவளுங்களுக்கு நீ என்ன வேலைக்காரி மாதிரி வேலை செய்யணும்னு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்பத்தா சொல்றாங்க. உடனே மோகனா, பாவாத்த தமிழ்னால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? இப்படி அவரும் உங்க பையனும் இப்படி சொல்லும் பொழுது, அது மட்டும் இல்லாம தாமரையும் சாவித்திரியும் ஆடுற டிராமாவுக்கெல்லாம் என்ன பண்றதுன்னு முடிவே கிடைக்க மாட்டேங்குது. இந்த விஷயத்துல யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாத அளவுக்கு கையை கட்டி விட்டுருது கடவுள். நமக்கு எப்படியாவது அந்த ஆத்தா தான் நாளைக்கு சுமங்கலி பூஜை பண்றியே, அந்த ஆத்தா தான் உன்னை காப்பாத்தி திரும்பவும் சேது கூட வாழ வைக்கணும் தமிழ் அப்படின்னு மோகனாவும் அழுகுறாங்க தமிழ்கிட்ட. உடனே தமிழும், அத்தை நீங்க கலங்காதீங்க அத்தை, நான் எப்படியாவது என் மாமா உத்தமரு, அவர் மேல எந்த தப்புமே கிடையாதுன்னு சொல்லி நிரூபிக்கத்தான் போறேன். எப்படியாவது அந்த தெய்வம் எங்க ரெண்டு பேர்த்தையும் கண்ணை திறந்து சேர்த்து வைக்க தான் போகுது. எப்படியா இருந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் இந்த தாமரை கழுத்துல என் மாமா தாலி கட்டவே மாட்டாரு அப்படின்னு உறுதியா மோகனாவுக்கும் அப்பத்தாவுக்கும் ஆறுதல் சொல்றாங்க தமிழ். உடனே மோகனா சொல்றாங்க, இந்த மாதிரி ஒரு சமயத்திலையும் நீ இவ்வளவு தைரியமா இருக்கிறது எங்களுக்கே ஒரு பெரிய ஆறுதலா இருக்குது தமிழ் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அவங்க விளக்குமாறு எடுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ள கூட்ட போறாங்க. தாமரை ரூம்குள்ளேயும் அங்க சாவித்திரி ரூம்குள்ளேயும் தமிழ். அங்க போனவங்க அங்க இருக்கிற ஒரு பாட்டிலை பார்த்துட்டு அந்த எம்டி பாட்டிலை இது என்ன பாட்டில் அப்படிங்கிற மாதிரி கா பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பேப்பரும் இருக்கு. அந்த பேப்பரையும் அந்த பாட்டிலையும் வெளியில எடுத்துட்டு வர தமிழ்ச்செல்வி, இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்க வெளியில நிக்கிற சேது கிட்ட காமிக்கிறாங்க. என்னங்க இங்க வாங்க, ஒரு முக்கியமான விஷயம், இது தாமரை ரூம்ல இருந்து எடுத்துட்டு வந்த இந்த பாட்டில் என்ன பாட்டில்ங்கிறத கண்டுபிடிங்க. கண்டிப்பா இது ஏதோ உங்களுக்கு அந்த கேக்ல மருந்து கலக்கி கொடுத்தாங்கல்ல அந்த மருந்தோட பாட்டிலா தான் இருக்கும்னு சொன்ன உடனே உடனே சேதுவும் நல்ல ஆதாரம் கிடைச்சிடுச்சு அப்படின்னு பக்கத்துல இருக்கிற கருப்புவும் சொல்றாங்க. உடனே தமிழ்ச்செல்வி, இது கண்டிப்பா மயக்க மருந்து தான் மாமா, இதை போதுமே, இந்த ஆதாரத்தை வச்சுட்டே நாளைக்கு நான் ராஜாங்க மாமா கிட்ட காமிச்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவேன், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சேதுக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு அங்க இருந்து வைராக்கியத்தோட கிளம்புறாங்க தமிழ்.